மயிலாடுதுறை அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் 7ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. வாயில் 16 அடி நீள அலகு குத்தி நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தியது காண்போரை மெய்ச்சிலிர்க்க வைத்தது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கழனிவாசல் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலின் 7ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு காப்பு கட்டப்பட்டு வில்வளைப்பு, திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், கிருஷ்ணன் தூது, அரவான் பலியிடுதல், கர்ணமோட்சம் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் தினம்தோறும் நடைபெற்றது. விழாவின் 15ஆம் நாள் முக்கிய நிகழ்வாக இன்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை பால்குடம் எடுத்தல், துரியோதனன் படுகளம் முடிந்தது. அதனைத் தொடர்ந்து கடலாடி ஆற்றங்கரையில் இருந்து பம்பை மேளம் முழங்க பச்சைக்காளி, பவளக்காளி ஆட்டத்துடன் சக்திகரகம் புறப்பாடு செய்யப்பட்டு மஞ்சள் உடை உடுத்தி காப்பு கட்டி விரதம் இருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, அலகு காவடி எடுத்தும் வாயில் 16 அடி நீள அலகு குத்தியும் கோயிலை வந்தடைந்தனர். அங்கு கோயில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மாவிளக்கு தீபமிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர். மேலும் விண்ணை முட்ட கண்கவரும் வானவேடிக்கை பொதுமக்களை உற்சாகப்படுத்தியது. தொடர்ந்து காளி ஆட்டமும் பக்தர்களை கவர்ந்தது. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்தது.
மாமா கதிர்வேல் மாமா அவர்கள் தீக்குழியிலிருந்து வந்துவிட்டார்கள். ஆனால் இந்த அம்மனுடைய அருள் இந்த வருடம் நமது ஒத்துழைப்பு கொடுத்தது போல் இப்போது ஒவ்வொருத்தராக நீங்க அமைதியாக இருந்தீர்களே, ஆனால் அந்த தீக்குழியிலிருந்து ஒவ்வொருவர் வரும்போது நாம் பார்க்கலாம். இப்ப மனோகர் தீக்குழியை தாண்டி வந்துவிட்டார். அடுத்த சரவணன் வந்து கொண்டிருக்கும் வரும் பொழுது ஒவ்வொருவரும் அந்த பானம் கொடுப்பவர்கள் தயவு கூர்ந்து இங்க பார்க்கிற சாமி இருக்கிற இடத்துல நில்லுங்க. எதுக்க போய் தொல்லை கொடுக்காதீங்க. பானம் கொடுக்கிற நீங்க பண்ணா பாருங்க, அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பானகம் கொடுப்பவர்கள் தயவு கூர்ந்து இந்த தீமிதி திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தயவு கூர்ந்து அவர்களை ஒத்துழைப்புடன் பார்க்கும்படி உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள், அமைதி காக்கும்படி உங்களை பணிவன்புடன் கேட்டு வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து நில்லுங்கள். தயவு செய்து உங்களை இருகரம் கேட்டுக்கொள்கிறோம். அளவு காவடி எடுத்தவங்க இப்படியே வடக்கு பக்கமா வந்து சொல்லுங்க. சக்தினாலே வந்து விட்டார்கள் என்பதை அடுத்தது நான்காவது அளவு காவடி வந்து கொண்டிருக்கிறது. தயவு கூர்ந்து கொஞ்சம் அமைதி காக்கும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வர இருக்கலாம், இருக்கலாம். தயவு கூர்ந்து வழிவிடுங்கள், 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 வழிவிடுங்கள் என்ற காளியாட்டமானது கொஞ்சம் நடைபெறும். அது நடைபெற்று ஆட்டமாக நடைபெறுகிறது. அது முடிந்து காளியாட்டம் நடைபெறும் என்பதை தயவு இப்போது சூரியன் ஆரம்பிக்கிறார்.